அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகஸ்தீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 3 2 3 பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்துல சந்திரன் சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எடுத்துக்கொண்ட காரியங்களை சாதகமாக நீங்க நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். விலகி சென்றவர்கள் திரும்பி வந்து சேருவாங்க. திடீர் மன தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தொழில் வியாபாரத்துல இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேற்கொண்ட கடுமையான பணிகளை கூட எளிதாக நடந்து முடியக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்துல இருப்பவர்களின் நடவடிக்கைகள் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பெண்கள் எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிப்பாங்க. திடீர் பணத்தட்டுப்பாடு மன தடுமாற்றம் உண்டாகலாம். பெரியோர் ஆலோசனை கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வர உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. குடும்பத்துல குழப்பங்கள் உண்டாகலாம். திடீர் செலவுகள் ஏற்பட்டு உங்களுக்கு மனம் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. திடீர் இடமாற்றமும் அவ்வளவு சந்தோஷமாக உங்களுக்கு இருக்காது. வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கு. கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குவதில் உங்களுக்கு சிக்கல் உண்டாகலாம். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படாதீங்க. புதன் உங்களுக்கு 3 4ஆம் வீட்டுல இருக்காரு. செலவுகள் கைமீறி போகும். குடும்பத்துல மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அவசர புத்தியால் சிலர் வேலை இழக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சந்திரன் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் அதிகரிக்கும். பெரியோர்களின் சந்திப்பு உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு.
சனி 9ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். கைப்பொருள் களவு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழில முன்னேற்றம் ஏற்பட்டு பயத்தோடு செய்கின்ற காரியங்கள்ல கூட உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கவனமுடன் செய்யும் வேலைக்கு கணிசமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைய நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எதையும் இந்த வார ஆரம்பத்துல நீங்க செய்யாதிருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வார பிற்பகுதியில உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்துல சிறு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புபவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்களும் அதற்கான புதிய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். சாதகமாக உங்களுக்கு முடியும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தின் பணிகளை செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 3, 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 18, 20. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணு. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில மிருகசீரிச 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்திறன் கூடும். பல வகையில வெற்றி மேல் வெற்றி வரும். செல்வ நிலை உயரும். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரக்கூடியதாக இருக்கு. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வெளிநாடு செல்லும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படலாம்.
பிற்கால நலன் பணிகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் கூடும். கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனதில் குழப்பத்தை தரும். குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு உங்கள் இதய கோட்டையில தென்றல் என வீசும். மணமேடை ஏறும் மங்கள நாளும் வந்து உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கும். சிலர் வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உங்களுக்கு வியாகம் பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதன் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் பண பலன்கள் நீங்கள் அடைவீங்க. வாகனங்களை செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை நீங்கள் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்துடன் படித்து வர மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. புத்திரபாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். நல்ல ஒரு மனிதர்கள் அமைவாங்க. மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு காலம். பணியில் உள்ளவர்களுக்கு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் கௌரவத்தையும் அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கல்வியில மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வாரம் பணிபுரியும் இடத்துல உங்களுக்கு கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. எதிரிகள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக செயல்பட வேணும். குடும்ப பிரச்சனைகள் மன அழுத்தத்தை தர வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபருடன் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிக்கல்களுக்கு நடுவே உங்களின் வேலைகள் சரியானதாக செய்து மகிழ்வீங்க. வியாபாரம் தொடர்பான விஷயத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டாகலாம். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. காதல் உறவு இயல்பாக இருக்கு. வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்த கவனம் உங்களுக்கு தேவையாக சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.